வணக்கமுங்க. 2 நிமிஷத்துல முடிகிற மாதிரி கதைகள் கேட்கலாமா? காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி. ஆனால் நினைத்தாலே முக்தி தரும் ஒரே தலம் Tiruvannamalai arunachaleswar திருத்தலம்தான். ஒரு முறை படைக்கும் கடவுளாகிய பிரம்மனுக்கும் காக்கும் கடவுளாகிய பெருமாளுக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. யார் பெரியவர், யார் உயர்ந்தவர் என்று. இருவரும் sivan ஐ போய் கேட்கலாம் என்று முடிவு செய்தனர். sivanஇடம் சென்று இவர்கள் நடைபெற்ற வாக்குவாதத்தையும் யார் உயர்ந்தவர் யார் பெரியவர் என்பதன் போட்டியையும் தெரிவித்தனர். உடனே சிவபெருமான் இவர்களுக்கு ஒரு போட்டி வைத்தார். ஜோதி வடிவமாகி எனது தலை முதல் முடி வரை யார் காண்கிறார்களோ அவர்களே உயர்ந்தவர் என்று கூறினார். காக்கும் கடவுளாகிய விஷ்ணுவோ பன்றி போல் உருவம் எடுத்து sivanஓட அடிய காண பூமிக்குள்ள போறாரு. படைக்கும் கடவுளாகிய பிரம்மனோ அன்னப்பறவை போல உருவம் எடுத்து sivanஓட முடிய காண வானுலகம் நோக்கி செல்றாரு. இவர்கள் 2 பேராலையுமே sivanஓட அடியையோ முடியையோ காண முடியல. இருவரும் sivan தான் உயர்ந்தவர்ன்றத உணர்ந்து வணங்கி நிற்கிறாங்க. உடனே ஜோதி வடிவத்துல இருந்த சிவபெருமான் மலை வடிவத்தில் மாறி சிவபெருமான் காட்சி தராரு. அந்த மலைதான் Tiruvannamalai.